என்ன என்ன நடக்க போகுதுன்னு இருக்கிறேன். இத்தனை பிள்ளைகளுக்கு நாங்கள் இவ்வளோ உதவி செய்கிறோம். இங்கேருந்து மட்டக்களப்புக்கெல்லாம் போய் உதவி அவங்களே பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கு இந்த வீட்டு. அதாவது யாரோ பெரிய இது செஞ்சு கொண்டிருக்கீங்க, சரி நடக்கக்கூடாதுன்னு.
ஆனா எங்கண்ட ஊர்ல அப்படி இல்லை. எல்லாரும் கேட்டவே ஏன் அதை அழிக்கணும் அழிக்கணும்னு கேட்டது.
வணக்கம் ரோவலே, இன்னும் ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. முக்கியமான ஒரு காணொளி இதுதான், லாஸ்ட் அப்டேட். அதாவது வந்து அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, குறிப்பிட்ட நாளுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோ உண்டு. அந்த 19 வயது பிள்ளை வந்து சரியான ஒரு கஷ்டத்து நிமித்தம் ஒரு கொட்டில் வீட்டுக்கே இருக்குது, ஏஎல் படிக்கிற பிள்ளைன்னு சொல்லி ஒரு காணொளி எடுத்து போட்டிருந்தாங்க. வழமையாக வர்ற பிரச்சனை தான், ஒரு வீடியோ கன பேர் மத்தியில் போய் சேரும் பொழுது அதுலேருந்து கணக்க ஆதரவும் வரும், அதே நேரத்தில் கணக்கு எதிர்ப்புகளும் வரும். இது வந்து சகயமான ஒன்று தான். அதாவது வந்து எனக்கு மட்டுமில்லை, எல்லா காணொளி போடுற அண்ணாமாருக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை, அதில் எந்த இதுவும் இல்லை. ஆனால் அதை எதிர்கொள்கிற விதம் இருக்குது தானே, அதில் நான் கொஞ்சம் யோசிப்பேன் ஒரு சில விஷயங்கள். என்னென்னு சொன்னால், அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளைங்க வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்களோ, அப்போ 2-3 நாளில் வந்து என்ன சொல்லியிருந்தவன்னு சொன்னால், அண்ணா அந்த வீடியோ அழிங்கோ அதால் பிரச்சனைன்னு சொல்லி அவன் அக்கான்னு சொல்லியிருந்தேன். ஒன்றை விட்டு அக்கா கதைக்கிறேன் தம்பி, அந்த வீடியோ அழியுங்கோ அதால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, தங்கச்சி கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டதா வந்து அவ கொஞ்சம் மன அழுத்தம் வந்துட்டுதுன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அந்த பிள்ளையும் வந்து ஒரே ஒரு அந்த பிள்ளை நார்மலாக கதைக்கவே மாட்டுது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதலாவது வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் அந்த ஒரு சில பதில சொல்லுது, அதான் அந்த பிள்ளை. அப்போ அந்த ஃபோனில் மட்டும் அண்ணா அந்த வீடியோ அழியுங்கோன்னு மட்டும் சொல்லியிருந்தது. என்ன காரணம் அது எதுவுமே சொல்லல நார்மலாக. அப்போ நான் என்னென்னு சொன்னால், நான் திருப்பவும் அந்த வீட்டை போய் பார்த்தேன். நான் என்ன காரணம்னு சொன்னால், இன்றைக்கு அந்த வீடியோவுக்கு வந்து கன பேர் என்ன கால் பண்ணி எவ்வளோ பேர் வந்து கதைச்சிருந்த, தம்பி இவைக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும், நாங்கள் கண்டிப்பாக உதவி செய்வோம், ஒரு ஆள் வந்து 2 லட்சம், ஒரு ஆள் வந்து 4 லட்சம், ஒரு ஆள் 5 லட்சம், ஒரு ஆள் சொல்லி தம்பி சேர்க்கிற காசுல சேருங்க, மிச்ச காசை நான் போட்டு கட்டித்தரேன்னு சொல்லி ஜெர்மன்லேருந்து குகனண்ணான்னு சொல்லி அவரையும் கொஞ்சம் காலமாக எனக்கு தெரியும். அப்போ அப்படியான உறவுகள் வந்து முன் வந்தது. அந்த பிள்ளைன்ற வேதனையை பார்த்தேன், சரியான கஷ்டப்படுதுன்னு சொல்லி தான் முன் வந்தது. ஆனால் அது ஒரு மறைமுகமான ஒரு பிரச்சனை. இதுக்குள்ள வந்து ஒரு வேற பிரச்சனை இருக்கு. நீங்கள் பார்த்த ஒரு பக்கம் இருக்குது, அதை தாண்டி இன்னொரு பக்கம் இருக்குது. நீங்க ஒரு சிலர் கேட்கலாம், தம்பி ஏன் நீ அதை மறைச்சேன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனால் நான் இப்ப சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த வீடியோ போட்டு கனக கோள்கள் எல்லாம் வேற வெளிக்கிட்டது. நான் போனான் திரும்ப அந்த வீட்டை, ஏனெண்டா வடிவா இருக்க கதைச்சா சம்பந்தமா என்ன மாதிரி செய்வோம், என்ன பிளான்லாம் சொல்லத்தானே வேணும். உங்களுக்கு கோள்கள் வந்திருக்கு, உதவி செய்யறதுக்கு ஆட்கள் முன் வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் கதைக்கத்தானே வேணும். அப்ப நான் போயிருந்தேன். அந்த போன நாள்ல நானும் என் ஃப்ரெண்டும் போனாங்க. சரியான அவர் வெறியில இருந்தார். இனிமேல் இல்லை என்ற வெறியில அந்த ஐயா இருந்தார். நம்ம மாட்டேங்க சரியான வெறியில நடு வீட்டுக்கு படுத்திருந்தார் அந்த வீட்டுக்கு. அப்ப என்னன்னு சொன்னா, அந்த முதல் வீடியோல பாத்தீங்கன்னா அவர் எப்படி கதைச்சிருந்தவர், எனக்கு இந்த மகளை குறிச்சுதான் கவலை அப்படி இப்படின்லாம் கதைச்சிருந்தவர். ஆனால் அன்றைக்கு சரியான வெறியில இருந்தவர். உண்மையா சொல்றேன், நான் ஒரு ஆள் குடிக்கிறாருன்றதுக்காக நான் அவரை பிள்ளையா நான் எப்பயும் கல்குலேட் பண்ண இயலாது. அது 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 அப்படி கல்குலேட் பண்ண இயலாது. ஏன்னு சொன்னா ஒரு சில சந்தர்ப்பங்களை அவர் குடிக்கிறாருன்னு சொன்னா அது அவர்கிட்ட பர்சனல் லைஃப். அப்ப அதையே அவர் லைஃபை அதையே ஒரு வாழ்க்கையா வச்சிருந்தாருன்னு சொன்னா ஒன்றுமே செய்யல, அது அவற்றை பிள்ளை தான், அதுக்கு நாங்கள் உதவி செய்யற இயலாது. இதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் அவர் குடிக்கிறார், இடைக்கிடங்கியா போய் குடிச்சவர் இல்லைன்னு சொன்னா ஒரு ஃபங்க்ஷனை போய் குடிச்சவர்ன்றா அது அவர்கிட்ட வேற, குடிக்கவே கூடான்றதான் எங்கட மதத்துல இருக்குது. ஆனால் அது குடிக்கிறன்றது இப்போ ஒரு சாதாரண ஒரு விஷயமா வந்தபடியே நாங்கள் அவர் இன்னொரு ஆண்ட லைஃப் அவற்றை நாங்கள் வந்து ஜட்ஜ் பண்றதுக்கு எங்களால் இயலாது. ஆனால் அதையே அவர் வாழ்க்கையா வச்சு அந்த கொட்டில் வீட்டுக்கு இருக்கிறாருன்னு சொன்னா நாங்கள் எப்படி அவருக்கு உதவி செய்யறது? இப்படி ஒரு நோக்கம் எனக்கு வந்து அவர் சரியான வரையிலன்னு கேட்க. ஆனா திரும்பி அந்த பிள்ளைய பார்த்தா அந்த கதிரையில இருந்து இப்படி குனிஞ்சு ஒன்று இருக்கு அந்த பிள்ளை, அதை பார்க்க கவலையா இருக்குது. அப்ப நான் என்ன சொல்லுவோம்னா, அடுத்த வீடியோ ஒன்று எடுப்போம், இதுல கேட்போம், நீங்கள் குடிச்சிருக்கிறீங்களா அப்படியெல்லாம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு நான் ரெடியா இருந்தேன். நான் அதுக்குள்ள வந்து என்ன தெரியப்படுத்தி உதவி வாங்கி கொடுக்குறதுக்கு, தெரியப்படுத்தினாவே குற்றப்படுத்துறதுக்காக இல்லை, நீங்க இப்படி குடிச்சிருக்கீங்க, ஏன் இப்படி குடிக்கிறீங்க, என்றெல்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி அந்த உதவியையும் வாங்கி அந்த பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணுன்றதுல நான் தெளிவாக இருந்தேன். ஆனால் பிறகு பிறகு வந்த பிரச்சனைகள் சரியான மோசம். இந்த காணொலியில பார்த்தீங்கன்னா தெரியும், திரும்ப நான் போறேன்னு அவர் சரியான வெறியில நிற்கிறார், அவர் இனிமேல் இல்லைன்ற ஒரு வெறியில நிற்கிறார். அது மாதிரி வந்து பிள்ளைய காணையில, அந்த விட்ட பிள்ளை இல்லை, அந்த அம்மா இல்லை. அப்ப எங்க போட்டினு கேட்க, தம்பி அந்த சொந்தக்கார அந்த அந்த அக்கா கொண்டு போயிட்டா, கூட்டி கொண்டு போயிட்டான். எனக்கு அந்த கோலம் எடுத்து கதைச்சவங்க தானே தங்கச்சி இந்த வீடியோ அழிங்கோன்னு சொல்லி அவங்க கூட்டி கொண்டு போயிட்டாங்களாம். அம்மாவையும் அந்த பிள்ளையும் கூட்டி கொண்டு தங்கட வீட்டை பண்டத்திருப்பில் இருக்காம அந்த வீடு கூட்டி கொண்டு போயிட்டாங்களாம். அப்ப நான் அந்த அக்காவுக்கு எடுத்து கதைச்சேன். உடனே நம்பரை தாங்க நான் கதைப்போம்னு கதைச்சேன் நான். இப்ப அந்த அக்கா என்ன சொல்றான்னு சொன்னா, இவர் இந்த ஐயா வந்து சரியான வெறி, இவர் ஒரே குடி, இவர் ஒரே ஆக்கினப்படுத்துறது, அதாலதான் நான் கூட்டி கொண்டு போனாங்க என்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லினேன். இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு சில பேர்கிட்ட விசாரிச்சு நான் சொல்லிச்சேன், தம்பி அவையெல்லாம் வந்து இப்பதான் உங்களோட வீடியோ போட்டா பிறகுதான் வந்து இவ கூட்டி கொண்டு போன அந்த பிள்ளைய தங்கச்சியை கூட்டி கொண்டு போனவ முதல் எல்லாமே அப்படி பாக்குறேல என்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிக்கிறேன். ஒரு சில பேர் சொல்லிக்கிறேன், அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சில பேர் சொல்லிக்கிறேன், இவராலான அந்த குடும்பம் இப்படி அழியுது, நாசமா போகுதுன்னு சொல்லி. இந்த இப்ப இதுல பாத்தீங்கன்னாலும் தெரியும். இது அதுலயே இருக்கிறீங்க.
ஆ.
இவரை பற்றி சொல்லுங்க, இவராலையா பிரச்சனை?
இவர் பிரச்சனை தான் கொஞ்சம்.
இவராலாம் பிரச்சனை. அப்ப இந்த பிள்ளைகள் போனதுல பிள்ளை இல்லை தானே?
ஆ, ஆ. குடித்தால் கொஞ்சம் சோழி தான்.
யாருலையுமே பிள்ளை இல்லை தானே? பிள்ளைங்கள குடிச்சா கொஞ்சம் சோழிதான்.
குடித்தால் கொஞ்சம் சோழி.
ஆனா இவர் ஒரு நாளும் தானே குடிக்கிறார். அன்னைக்கு வர நடு நடு இதுக்கு சரியான ஊர்ல தலைகளா பிறண்டு கிடக்கிறார்.
ஆ.
அப்ப அந்த பிள்ளை எப்படி இவர் படிப்பிக்க போறார்?
ஆ.
கேட்டா சொல்றாரு, யார் ஒரு பொடியங்கள் 5000 10,000 தாரதா, இவராலான் இந்த குடும்பம் இப்படி நாசமா போகுதுன்னு சொல்லியிருந்துச்சு.
ஆ.
குடி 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 குடியே கெடுக்குமென்று இருக்கேன்னு. ஏன்னா அவர் அவ்வளவு குடி. அவர் என்ன காரணம் சொல்றாருன்னு சொன்னா, அங்க வேற ஒரு சாதி பொடியங்களையும் அப்படி சொல்றார். ஒரு சாதி அந்த பொடியங்கள்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தா தனக்கு சாராயம் தர்றது, என் பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு 5000 10,000 காசு தாரது என்றெல்லாம் அவர் சொல்றார். அப்ப அப்படியே விட்டு அந்த பிள்ளைகிட்ட கேட்ட அந்த பிள்ளை அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நாள் போய்க்க அந்த பிள்ளைகிட்ட கேட்க அந்த பிள்ளை இல்லையேண்டுது. அப்ப உண்மையிலேயே என்ன விளங்குது, இந்த தகப்பன் வந்து அவர் அந்த குடும்பத்தை வடிவா கட்டமைக்காதலாம் அந்த பிரச்சனை. இப்ப இதுக்குள்ள என்ன பிரச்சனைனா, எங்களை அந்த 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 அக்கா இருக்கிறதானே அந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போய் வச்சுக்கினா இப்ப பண்டத்திருப்பில் சொந்தக்காரர் அதே என்ன சொல்லினேன்னு சொன்னா வீடியோ எல்லாம் வேண்டாம் சொல்லினேன். அப்ப உதவி வந்து வேணுமென்றும் அவ கேட்கல, உண்மையை தானே சொல்லணும். அவ தம்பி வீடியோ வேண்டாம் உதவி செய்யுங்கோன்னு எங்கள்கிட்ட சொல்லல. நாங்கள் கூட சொல்லக்கூடாது, ஒரு ஆக்களை சும்மாவும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் எனக்கு அவையோட ஒரு சில வாக்குவாதங்கள் வந்ததுதான். காரணம் என்னடா, தம்பி நீங்க என்ன எங்கட குடும்பத்துக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி போட்டீங்களா அப்படி இப்படின்னு எல்லாம் கதைச்சவ. அதுக்கான ஒரு சில ஆதாரங்களும் இருக்குது. ஆனா என்னன்னு சொன்னா, இது வந்து நாங்கள் ஒரு காலமே குடும்பத்துக்குள்ள குழப்பங்களை கொண்டு வரதுக்கான ஒரு வழி இல்லை எங்களோட சேனல் அதுக்காக இயங்கையில. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச காலமா நடக்குது. இப்ப இருந்துட்டு இருந்து தான் வீடியோ போடுறோம். ஆனாலும் உதவி கிடைக்குதோ இல்லையோ நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கேட்குற உதவி கிடைக்குது. இன்னைக்கு 15 லட்சம் ரூபா அதுக்குள்ள வீட்டு திட்டங்கள்லாம் ஒரு சில பேர் கட்டி கொடுக்குறாங்க. இன்றைக்கு மட்டும் அந்த இந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா 20-25 லட்சம் ரூபா பெறுமதியான வீடு கட்டி கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பேர் முன் வந்திருந்தவங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, கொழும்புல ஒரு அலுமினிய பிட்டிங்ல இருக்கிற ஒரு படியங்கள், அங்க வேலை செய்யற அலுமினிய பிட்டிங் வேலை செய்யற படியங்கள், கொம்பனியில வேலை செய்யற படியன் ஒருத்தன் எடுத்து அழுது காய்க்கிறான், தம்பி அண்ணா எங்களுக்கும் அக்கா மாதிரி இருக்கிறேன், சரியான கஷ்டம்தான், ஆனா அந்த பிள்ளைய பார்க்க சரியான கவலையா இருக்கு, நான் இந்த ஒரு நாள் சம்பளத்தை தாரேன், அதே மாதிரி நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சேர்த்து தாரேன்னு நான் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் சாப்பாடு சாமான் வாங்கி கொடுங்க. அவ்வளவு பேர் இறக்கப்பட்டீங்க. ஆனால் என்னன்னு சொன்னா அது உண்மையிலேயே பாவமா தான் இருந்தது. உண்மையிலேயே அந்த பிள்ளை பாவம் தான். இப்பயும் வந்து ஒரு கதை பெருசா கதைக்கிற ஒரு சுச்சுவேஷன் தான், நான் ஒருத்தருமே குறை சொல்லல. ஆனால் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தால நாங்கள் அதுக்குள்ள போய் நுழையிறது கஷ்டமா இருக்குது. அந்த கூட்டிக்கொண்டு போன அக்கா வந்து அவங்க வந்து கூட்டிக்கொண்டு உண்மையிலேயே வந்து அவங்க எங்களோட கதைச்சிருக்கணும், நேராக கதைச்சிருக்கணும். பர்சனலாக தான் எல்லாம் கதைப்போம். நீங்கள் என்ன இது சோசியல் மீடியாவுக்கு வந்துட்டு இந்த பிள்ளை இந்த வீடியோ, அப்போ யாருண்டாலும் அவ சம்பந்தமா எங்களுக்கு விளக்கம் தரணும். ஏன் இந்த வீடியோ நாங்கள் அழிக்க சொன்னாங்க, என்ன காரணம்ன்றதை விளக்கம் தரணும். இல்லாட்டிக்கு பார்க்குற மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னு சொன்னா, நீங்க உங்களோட வேலையை உதாரணம், நீங்க வீடியோ போடுறீங்க, அழிக்கிறீங்க, அதுக்குள்ள காசு வந்தா நீங்க அடிக்கிறீங்களாக்கும்னு சொல்லி எவ்வளவு பிரச்சனை நாங்க எதிர்கொள்ள வேண்டி வரும்ன்றதை அதை அவ யோசிக்கல. அதாலேயே எனக்கு ஒரு சில முரண்பாடுகளும் வந்திருந்தது. அவங்க சொன்னாங்க இதெல்லாம் நீங்க மீடியால போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேற வழியில் ஒரு வீடியோ போட்டு நாங்கள் அது சம்பந்தமா இன்றைக்கும் எங்களுக்கு கோல் வந்தோன்னா இருக்கு வெளிநாட்டுல இருந்து, தம்பி என்ன செய்ய போறீங்க, வீடியோ வந்தது, உதவிகள் வர்றது பார்த்துருக்கு, நீங்க ஏன் இப்படி அதை விட்டுட்டு இருக்கீங்க, அது சம்பந்தமான விளக்கம் தான் என்ன என்று கன பேர் கேட்டிருந்தீங்க. இந்த காணொலியில பாத்தீங்கன்னு சொன்னா அவன் அப்பா வந்து மலமலண்டு உடுப்புல எல்லாம் இழுத்து கொட்டுறார், எடுத்து கொட்டுறார். ஏன்னா அப்படி செய்றீங்கன்னு அவர் சொல்றார், இதெல்லாம் அந்த அந்த பொடியங்கள்லாம் வாங்கி தந்தது நான் தான் என்ற புள்ளைய பார்க்கிறேன், புறையன் அந்த அந்த சொந்தக்காரர் கூட்டிக் கொண்டு போனவ என்று சொல்லி கேட்கினேன். அப்ப அவைக்குள்ளேயே இனிமேல் இல்லை என்ற பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது. அப்ப அதால வந்து அவைக்கு உதவி மற்ற இன்னொன்று அவைக்கு நான் சொல்லியிருந்தேன் ஒரு 30-35 லட்சம் ரூபா காசு கிட்ட எப்படியாச்சும், அதாவது நான் சரியா கல்குலேட் பண்ணல, நீங்க யோசிப்பீங்க என்னடா ஒரு 20 லட்சம்ன்றா ஒரு 30 லட்சம்ன்றாண்டு, அப்படி இல்லை. இப்போ 1 லட்சம் தாரன் ஒரு ஆள் ஒரு படி ஒரு 10 பேருக்கிட்ட சொல்லிக்க, தம்பி 1 லட்சம் ரூபா ஷூரா நான் தருவேன், நீங்க ஓகே ரெடி என்று சொன்னா நான் தர்றதுக்கு ரெடி. அதே மாதிரி ஒரு ஆள் 4 லட்சம்னு சொல்லிக்கிறேன், ஒரு ஆள் 2 லட்சம், ஒரு ஆள் 50,000 அவன் பேரை இதே வச்சுக்கிறேன், நான் அவன் நம்பரே சேவ் பண்ணி ஃபுல்லாக வச்சுக்கிறேன். அதை விட பர்சனலாக படிப்பிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் முன் வந்திருந்தவ எல்லாத்தையும் இழக்கிறது அவை தான், நாங்கள் இல்லை. இதுக்கு மேலேயும் போய் நாங்கள் அவற்றை கெஞ்ச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பார்க்குறாக்கள் நீங்கள் யோசிக்கலாம், தம்பி இதை இன்னும் படியாக ஆர்கனைசேஷன் பண்ணுங்க, இன்னும் போய் கதையும் கொண்டு என்னாலே இல்லை. அதை நான் போயிட்டேன், 2-3 தடவை போயிட்டேன். அவ என்ன வீடியோ எடுத்து போட்டது நான் தான், அவைக்கு உதவி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டது நான் தான். ஆனால் இப்போ என்னால் இயலாது. ஏன்னா இதுக்கு மேலே நான் போய் கெஞ்சி எனக்கு உங்களுக்கு வீடு கட்டித்தர என்ன விடுங்க கொண்டு கெஞ்சுறதுக்கு எனக்கு எந்த வித லாபம் இல்லாத விஷயத்து தான் நான் செய்யறேன். ஏன்னா இது லாபத்தை எதிர்பார்த்து செய்கிற விஷயம் இல்லை. இது இந்த சேனல் வந்து இப்படியான உதவிகள் செய்யறது லாபத்தின் அடிப்படையில் செய்யறது இல்லை. எங்களுக்கு இதால லாபம் கிடைக்கலன்னு கேட்டால் அதுக்கு நாங்கள் போய் சொல்ல விரும்பல. எங்களுக்கு இதால லாபம் கிடைக்குது, எங்களுக்கு தேவையான அளவு வடிவாக கிடைக்குது. இருந்தாலும் நாங்கள் இது லாபத்துக்காக நான் செய்யல. ஏன்டா இப்போ ஒருத்தரையும் நான் காணல, இனம் காணல, கஷ்டப்படுறாக்கள இதுக்குள்ள ஒருத்தரையுமே எனக்கு இப்போ இன்னும் நான் அடுத்த வீடியோ எடுத்து போகிறதுக்கு தயாராகல.
எனக்கு இப்போ ஜெர்மன்ல இருந்து ஒரு அண்ணா வந்து நிற்கிறார், தம்பி பாரு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் எனக்கு ஒரு 3 குடும்பத்தை ரெடி பண்ணுங்க, சரியான கஷ்டப்படுறாங்களா, நான் எப்படியாச்சும் வந்திருக்கிறேன்னு ஒரு ஆசைப்படுறேன் உதவி செய்யணும். அப்போ நான் இப்போ யோசிக்கிறேன், நான் எங்கேடா கூட்டி கொண்டு வர போறதுன்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் வந்து பொய்க்கு நடிக்கல, இந்த கஷ்டமாக்க அவங்களுக்கு கஷ்டம் பண்ணது சொல்லி அந்த காசை வாங்கணும்னு பொய்க்கு நடிக்கல. இப்போ அடுத்த வீடியோ என்ன போட போறோம்னே தெரியாது. அப்படியா நிலைமையில நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சு கொண்டு வரோம். அப்போ ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளவு பாடுபடுறோம். ஆனால் எடுத்து முடிய இப்படி ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் ஒன்றும் செய்யலாது. இனிமேல் போகிற ஒவ்வொரு வீடியோலையும் நான் கேட்குற விஷயம் கேட்பேன், வளமையாக கேட்டிருக்கிறேன். வீடியோ உங்களோட அனுமதியோடு எடுக்கலாமான்னு கேட்ட ஓமன்னு தான் அந்த பிள்ளை மோமன்னு தான் சொன்னது. உண்மையாக பார்க்க போனால் எங்களுக்கு இந்த வீடியோ அழிக்க வேண்டிய சந்தர்ப்பமே இல்லை. அந்த வீடியோ விட்டுருந்தா இப்போ எத்தனையாயிரம் பேர் இன்னும் பார்த்துருப்பாங்க. ஒரு நாளில் யூடியூப்ல 12,000 பேர் பார்த்துருந்தா, டிக்டாக்ல வந்து 1,00,000 பேர் பார்த்துருந்தோம் ஒரு நாளைக்குள்ள. அதை விட்டுருந்தா அந்த வியூஸ்ன்ற லெவலே வேறு. அதால் எங்களுக்கு யூடியூப் வருமானமே கொஞ்சம் கூட வரும் விளங்குச்சு. ஆனால் அது இல்லை, எனக்கு நான் யோசிச்சு அந்த பிள்ளைன்ற ப்ரெஷர், அதாவது நான் அந்த நிலைமையில இருக்கிறேன், எனக்கு 4-5 பேர் ப்ரெஷர் என்ன ஒன்று வீடியோ இப்படி நக்கல் அடிக்கிறேன்னு சொன்னா சரி ஓகே. இப்போ ஒரு சில பேர் வந்து தைரியம் இல்லை, நான் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு நான் எங்களுக்கு உதவி கிடைக்கணும்னு யோசிச்சிருக்கிறாங்களோ ஒரு சில பேர். இல்லை கொஞ்சம் எனக்கு ஏழா கிடக்கு என்ற ஆக்கினிகள் தாங்கலாம இருக்குன்னா நாங்கள் அழிக்கலாம் தானே, அது சம்மந்தம் அந்த பிள்ளைங்க சம்மந்தமான வீடியோ தானே, அந்த பிள்ளை தானே சொல்லுது அழிங்கன்னு சொல்லி. அப்போ அதால் அந்த வீடியோ அழிச்ச ப்ரைவேட்டில் போட்டோம், அழிக்கலை ப்ரைவேட்டில் போட்டோம். இப்போ வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் அந்த லிங்கை அனுப்பி விடலாம், மட்டும் ப்ரைவேட்டாக பார்க்கக்கூடிய மாதிரி அனுப்பலாம். ஓகே, இதான் இந்த வீடியோட விளக்கம். இதுக்கு மேலேயும் என்னால் ஒன்றும் சொல்ல இயலாது.
ஐயா இப்போ என்ன சொல்லுங்க அவன் பிரச்சனை? இப்போ நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டையா உங்களுக்காக உதவி செய்கிறதுக்காக தான் நான் வந்தேன். உங்களோட வீடியோ பார்த்து அழாத சனமே இல்லை. டிக்டாக்லேருந்து யூடியூப்லேருந்து எல்லாரும் அவ்வளோ கவலைப்பட்டவங்க.
மனோஜா மனோஜா
இப்ப என்ன சொல்லுங்க அவன் பிரச்சனை ஐயா? நீங்கள் குடிக்கிறன்றதானே ஒரு பெரிய பிரச்சனை. அன்றைக்கு வேற தலை
எல்லாரும் அவங்க குடிக்காதவே ஒரு தரம் கிடையாது. சரியா? நான் என்ன சொல்றேன்னு, நான் எனக்கு உழைச்சார்கள் சில விட 2 பத்து கல் வாங்க, சில இன்றைக்கெல்லாம் ஒரு பத்து கல்.
உருவத்திற்கெல்லாம் வந்து. தங்கச்சி நீங்கள் எத்தனை மாணவ படிக்கிறீங்க? போயல. உங்களோட அப்பா அம்மாங்க
அப்பா இல்லை.
அப்பா அப்பா
பிள்ளைங்க அம்மா இருக்கு, அப்பா இல்லை. சரி இப்போ என்ன இங்க எனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க ஆப்பம். இங்கே என்ன நடக்குதுன்றது தெரியல. அந்த தங்கச்சி வந்து உங்களோட ஃப்ரெண்ட் தானே? என்ன அவங்க உங்களோடையும் அப்படித்தான் நகைப்பாங்க, மெதுவாக தான் நகைப்பாங்க.
நமக்கு
உன்னோட தமக்கையா அவங்க?
இல்ல, அவள் எனக்கு மச்சாள் அபி.
இந்த வீட்டுக்கார அந்த பிள்ளை உங்களுக்கு மச்சாள்.
ஓ.
சரி இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்ல ஏழுமா தங்கச்சி? ஏன்னா பெரிய ஒரு உங்களோட மச்சாலன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா இல்லையா? இப்படி இருக்க உங்களுக்கு விருப்பமா அவங்க? இல்லை தானே? சரி அப்போ நீங்கள் இப்போ சொல்லுங்க, இப்போ அந்த பிள்ளை வந்து ஏன் அப்படி இருக்குதா? வந்து கதைக்குதே இல்லை வாயத்திலிருந்து, என்னத்துக்காக அப்படி?
இல்ல.
உங்களோடையும் அப்படித்தானோ? உங்களோடையும் அப்படித்தானோ?
ஆ.
இந்த பிள்ளையோடையும் அப்படித்தானா? அந்த அந்த தங்கச்சி இந்த பிள்ளையோடையும் அப்படித்தானா? அப்ப நீங்க ஒன்று கேட்குறேன், அறம் பேசுறவையா இவிய? அந்த தங்கச்சி அடிக்கிறவையா?
இல்ல இல்ல பேச இல்ல இல்ல வேற இல்ல பேசுறேல அடிக்கிறேல அவன்.
இவர் சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. அப்ப ஏன் அப்படி அந்த பிள்ளை இருக்குது?
ஒரு ஆறு இதாக இருக்கு. அப்போ ஒன்று கேட்குறேன், இவர் சொல்கிற தனக்கு வெளிநாட்டிலேருந்து யார் வர்ற ஓடியங்கள் இல்லாமல் காசு கொடுக்குறதாம், அதில் உடுப்பெல்லாம் எடுத்து கொடுக்குறதாம்லாம் சொல்லியிருந்தார். அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன் அப்படியா நடக்குது? அந்த பிள்ளை இல்லைன்னு சொல்லுது. அன்றைக்கு அதை கேட்க ஏன் அப்படி சொல்ல?
அன்னைக்கு அவர் சண்டை பிடிச்சது இவியலோட என்ன அவாவை கொண்டு வந்து விட சொல்லித்தான்.
யாரை கொண்டு வந்து விட சொல்லு?
அபிய கொண்டு வந்து விட சொல்லித்தான் சண்டை பிடிச்ச.
இவர் சண்டை பிடிச்சவர்.
ஓ.
எங்க வந்து கொண்டு வந்து விட சொல்லி?
அவ உருமுறையில நிக்கிறா.
சொந்தக்காரர் வீட்டை நிற்கிறா.
ஓ.
ஆ,
அவதான் வந்து கூட்டிக் கொண்டு
அப்ப அவ தான் கூட்டிட்டு போனவ இரவு.
யார் கூட்டி கொண்டு போனது? அந்த அக்கா கூட்டி கொண்டு போய் அவங்க தான் கோல் எடுத்து தங்கச்சி, அவங்க கோல் எடுத்து சொன்னவங்க, தம்பி அந்த வீடியோ அழிங்கோ, தங்களுக்கு அதால் பிரச்சனையா இருக்கு, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பேசினியாம் நக்கல் அடிக்கணும் அப்படி நடந்த பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு?
அது
தெரியாதா இல்லை அப்படி நடக்கே இல்லையா?
தெரியாது எனக்கு, அது தெரியாது. நான் அந்த பள்ளிக்கூடம் இல்ல, தெரியாது.
தெரியல. அப்ப அந்த அக்கா சொல்லியிருந்தவா தம்பி அதால பிரச்சனையா இருக்கு அழிங்கோன்னு சொல்லியிருந்தவங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி தங்கச்சி, இந்த பிள்ளைக்கு இவ்வளோ உதவி தங்கச்சி, கணவர் உதவி செய்யறதுக்கு முன் வந்திருந்தவ. அப்ப எல்லாருமா சேர்ந்து ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சுட்டு அந்த வீடியோ அழிக்கிறேன்னு கெஞ்சிறேன். 4-5 நாளா கெஞ்சிறேன். ஒரு 5-6 நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா அவங்க ஓகே. நான் அவங்களே பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கு இந்த வீட்டை. அதாவது யாரோ பெரிய இது செஞ்சு கொண்டிருக்கீங்க, சரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி செஞ்சு கொண்டிருக்கீங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இல்லை நான் உங்களுக்கு நான் அப்படி நீங்களும் ஆக்கல அப்படி நேரம் சொல்லல, ஏன்னா நீங்க இங்க இருக்க போற ஆள். ஆனா என்ன செய்வோம்னு தெரியல தங்கச்சி, அதான் எங்களுக்கு ஒரு பிரச்சனையா கிடக்கு
ஆனா எங்கண்ட ஊர்ல அப்படி இல்லை. எல்லாரும் கேட்டவே ஏன் அதை அழிக்கணும் அழிக்கணும்னு கேட்டது எங்க.
உங்களோட ஊர்ல.
ஓ.
அப்ப என்ன தங்கச்சி பிரச்சனை? யார் அப்ப அந்த வீடியோ அழிக்க சொன்னா? அப்ப அந்த டான்ஸ் யார்?
அவன் தான் வேற இருந்து.
இல்ல நான் இதுல பெரிய கேட்க விரும்பல. அப்புறம் இது பெரிய குடும்ப பிரச்சனையெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. இதால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன், எனக்கு இதுல போடுறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா எனக்கு என்ன பிரச்சனைனா, அந்த பிள்ளைக்கு இவ்வளோ காசு தங்கச்சி வேற இருந்தா, ஐயோ எனக்கு தலையெல்லாம் விரைக்குது. ஒரு சில பேர் 2-3 பேர் காசு கொஞ்சம் அனுப்பியிருக்கேன் அந்த பிள்ளையை கொடுக்க சொல்லி, அதாவது வீடு கட்டுறதுக்காக. மெட்டாக்கள் ஒரு ஆள் 2 லட்சம், ஒரு ஆள் 4 லட்சம் அனுப்ப வலிக்கிட நான் சொன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அப்புறம் காசெல்லாம் நான் வாங்கி போட்டு இந்த வீடு கட்டெல்லாம் போனா இருக்கும். அவன் வெளிநாட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க? சும்மா சும்மா நீங்கள் எடுத்து சொல்கிற அளவுக்கு இல்லை. என்னன்னு சொன்னால் இது நாங்கள் இது வந்து ஒரு சேனல், இதில் வந்து பக்கம் நாங்கள் ஒரு வீடியோ அழிங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன என்ன நடக்க போகுதுன்னு இருக்கிறேன். இத்தனை பிள்ளைகளுக்கு நாங்கள் இவ்வளோ உதவி செய்கிறோம், இங்கேருந்து மட்டக்களப்புக்கெல்லாம் போய் உதவி செய்கிறோம், இவைக்கு வாக்கு என்ன நடக்க போகுதுன்னு கேட்குறேன். இல்லை நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அந்த பிள்ளைகிட்ட கேட்டு, நான் பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட கேட்டு, நான் இந்த ஊருக்கு எல்லாருமே ஒரு சில பேர் கவலைப்பட்ட என்னத்துக்காக உதவி செஞ்சிருக்கலாம் தானே, இப்படி நடந்தது இப்படின்னு சொல்லி. அப்போ ஒற்றுமையான சமூகம் அந்த பிள்ளை சொல்லுது. இப்போ இன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் வேணுமெண்ட் அரேஞ்ச் பண்ணுவோம். நாளைக்கு ஒரு 9 மணி அப்படி அவைய வந்து நான் பேட்டி எடுத்து இதாலாம் இந்த வீடியோ இதாலாம் எங்களுக்கு உதவி செய்யலாம் போயிட்டு நான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் அவைய ஓகேன்னு சொல்லி கதைக்கு முன் வந்தால் நான் இந்த வீடியோ போடல அப்படின்னா நான் இந்த வீடியோ போடுறேன். என்னக்கா? ஓகே. ஒரு அக்கா வந்து இப்படி கோல் எடுத்து சொல்லியிருந்தவங்க. இப்போ அந்த அக்கா தான் அந்த பிள்ளைகளை கூட்டி கொண்டு போயிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னால் இவரோட இருக்கல, இவர்கிட்ட குடி, இவர் வந்து பெரிய அட்டகாசம். அப்போ என்னக்கா செய்யறது? அப்போ நான் என்னக்கா செய்யறது? அப்போ எங்கே அந்த பிள்ளைன்றதுக்கு பதில் என்னக்கா? யூடியூப் வீடியோ எடுத்து ஒன்று கேட்க பிள்ளை எங்கேன்னு சொன்னால் எங்கே போயிட்டுன்னு சொன்னால் நாங்கள் என்ன சொல்றது? இப்படியே விட இயலாதே.
அது அது உங்களுக்கு உண்மையிலே தேவையில்லாத வேலை தான். உண்மையிலே நீங்கள் அதை பற்றி நீங்கள் பக்கம் அப்படி சொல்லிக்க வந்து நீங்கள் சொன்ன விதமும் சரி, எனக்கு பார்த்தா அந்த புள்ளாடு இப்படி ஒரு ப்ரெஷரில் இருக்குது அழிக்கிறேன்னு சொல்லி இப்போ ப்ரைவேட்டில் போட்டோம். அக்கா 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 நான் சொல்கிற கதை கேளுங்க. அக்கா நான் சொல்கிற கதை கேளுங்க. ஓகேன்னு சொன்னாவே கேளுங்க. பிள்ளை கதைச்சே ஆகணும். பிள்ளை முகத்தை நான் ப்ளோர் பண்ணி 2 நாளைக்கு நாளைக்குள்ளே வீடியோ இறக்கணும். ப்ளோர் பண்ணி அதாவது வந்து தெரியாது, அவள் கதைக்கிற மட்டும் தான் கேட்கும். அவன் முகம் தெரியாது. பக்கத்தில் அம்மா இருப்பா, அவன் முகம் தெரியும், எந்த முகம் தெரியும். நான் உங்களோட வீடு, எனக்கு உங்களோட வீடே தெரியும், உங்களோட வீட்டையே நான் வந்திருக்கிறேன். ஓகேன்னா சொல்லுங்க. அதில் வந்து இதால் தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துட்டோம் சொல்லி போடுறேன் இல்லைண்டா போடுறேன். நீங்கள் அப்படி அதுக்கு இந்த இரவுக்குள்ளே நீங்கள் அரேஞ்ச் பண்ணாட்டி ஒன்றும் செய்யலாக நாங்கள் நாளைக்கு வீடியோ போடுறோம். கண்டிப்பாக உங்களை பற்றி குறையாக நாங்கள் போட மாட்டோம். அதை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். உங்களை பற்றி குறையாக நாங்கள் போடவே மாட்டோம். உங்களை பற்றி குறையாக நாங்கள் போட்டால் நீங்கள் என்னவும் செய்யலாம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இதால். ஏன்னா நாங்கள் உங்களோட பேரையோ இல்லை நாங்கள் உங்களோட நம்பரையோ உங்களோட விலாசத்தையோ நீங்கள் யாருண்டே ஒரு பர்சன்ட் சொன்னால் அதுக்கு வந்து எந்த வித இதுவுமே இல்லை, பிரச்சனை வராது எங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஓகேன்னு சொன்னால் இன்றைக்கு இரவு கால் பண்ணுங்க, தங்கச்சி அவ கதைக்கினியாம் பேட்டி தரீனியாம் அந்த இதாலான் உதவி எங்களுக்கு கிடைக்காம போனதுன்னு சொல்லி ஓகே நான் காய்ச்சி வர்றீங்களா? ரெண்டாவது அந்த பிள்ளை ரெண்டாவது யார் தங்கச்சி அந்த அக்கான்னு கேட்கறதுக்காக வந்த இடத்து இவர் தான் நின்றவர். அப்போ எப்படியும் அந்த குடும்பத்தில் ஒரு ஆண்டுக்கு நாங்கள் கேட்க வேண்டியது கடமை தான். ஏன்டா அது எங்களுக்கு தெரியத்தானே வேணும் அந்த யார் அந்த அக்கான்னு சொல்லி உங்களுக்கும் இவைக்கும் என்ன சம்பந்தம்ன்றது தெரியத்தானே வேணும். கண்டிப்பாக நாங்கள் இவன் என்ன சொந்தக்கார அக்கா கூட்டிக் கொண்டு போனது அந்த அந்த விஷயங்கள் அதெல்லாம் நாங்கள் பயந்து கொண்டு தான் ஆகணும். ஏன்னா எங்களுக்கு வேறு வழி இல்லை. வீட்டை போனாங்க பிள்ளை இல்லை, என்ன நடந்தது என்னன்னு சொல்லி எங்களுக்கு ப்ரெஷர். எங்களுக்கு இவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க கூட எடுத்து தம்பி அந்த காணொலியை பார்த்துனா என்ன காரணத்துக்காக வீடியோ அழைச்சிருங்களோ அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் இதென்னு சொன்னால் அதாவது வந்து அடக்குமுறையில் அந்த பிள்ளை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க, நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறோம்ன்ற அளவுக்கு வந்து கன பேர் கொதிச்சு கொண்டு நிற்கிறாங்க. என்ன நடக்கணும் அப்போ அதுக்கு நான் விளக்கம் கொடுக்காட்டி கடைசி எனக்கு பிரச்சனை இல்லைக்கா. நான் சொல்கிறது பிள்ளையா ஏதாச்சும் இந்த இதில் நம்ப மாட்டேங்கிட்டா அவ சொன்ன விஷயம் இவர் தான் தம்பி இவரால் அந்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அப்போ அவங்கள நாங்கள் குறையாக சொல்ல மாட்டோம்னு தான் திருப்பம் சொல்கிறோம். நீங்கள் அதுக்கும் பிறகு நீங்கள் கதைச்சுக்கணும்னா வெரி சாரி ஒன்றுமே.
இந்த வீடியோவில் வந்து அந்த அங்கல் கதைச்சதையோ இல்லைன்னு சொன்னால் அந்த அக்கா கதைச்சதையோ நான் பெருசாக போடலை. என்று அதெல்லாம் தேவையில்லாத உண்டு. அதெல்லாம் இந்த வீடியோவுக்கு தேவையில்லாதது. மேபி அதை போடுறதால அவங்களோட குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் இருக்குது. அதால் நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த பிளானை வந்து கைவிடுவோம். எங்களால் இயலாது. ஒரு தோல்விதான், ஒரு சகிக்க முடியாத ஒரு தோல்விதான். காரணம் என்னென்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள்லாம் சரியான இன்ட்ரெஸ்டாக இருந்தோம், நான் சரியான உற்சாகமாக இருந்தேன். நாடே கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு வடிவான வீடு ஒன்று கட்டி ஒரு குடும்பத்தை இருத்த போய் அந்த வீடியோ எடுக்க எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஆசையில் இருந்தேன் நான். ஆனால் அது நிறைவேறலைன்றது ஒரு கவலை தான். எல்லாமே கூடி வந்து கடைசி அந்த குடும்பமே தங்களுக்குள்ளேயே பிரச்சனைப்பட்டு அதை வந்து இன்னும் அது சரி வராதுன்ற, ஏன்னா இது வரைக்குமே அவ தன்னை என்ன மாதிரி அந்த பிளானுகள் காசுகள் என்ன மாதிரி அனுப்பினியோ இல்லையேண்டா அதை கட்டுறதுக்குரிய எந்த கேள்வியுமே அவை இன்னும் எங்களை கேட்கவே இல்லை. இந்த அவைக்கே அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற மாதிரியே இருக்கு பார்க்க. எப்படி பார்த்தாலுமே வேறு ஒரு கேள்வி என்னங்க, உங்களுக்கு உதவி கிடைக்க போதுண்டா நீங்கள் எடுத்து கேட்க மாட்டீங்களா? அண்ணா என்ன மாதிரியான்னு கேட்க மாட்டீங்களா? வீடியோ அழிச்சா கூட. ஆனால் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இல்லை. அதுக்கு மேலே நாங்கள் உதவி செய்ய இயலாது. ஆனால் அந்த பிள்ளை வந்து ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளைன்றதை நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீங்க. எனக்கு ஒரு சிலர் குறிப்பிட்ட அளவு சின்ன சின்ன பணத்தொகைகளை அனுப்பிங்க. அது ஒரு பெரிய உண்மையில ஒரு மிகப்பெரிய உதவி. அவ அப்படி மிச்சாக்கெல்லாம் சேர்த்து அனுப்பினாலே கன தொகைன்னு வந்துடும். என்னென்னு சொன்னா நான் அந்த காசுகள் அனுப்ப வழி கிடைக்க நான் சொன்ன விஷயம் ஓகே நிப்பாட்டுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கு முதலே 2 பேர் காசு அனுப்பிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் பணம் அனுப்பிட்டேன். அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனையெல்லாம் வீடியோலாம் அழிங்கோன்னெல்லாம் சொன்னோன்னா நான் காசு போட ஒரு ஆள் அந்த 2 லட்சம் ரூபா போட இந்த அண்ணா சொன்னா நான் ஒன்றுமே வேணாம் வெயிட் பண்ணுங்க, எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா பிளானை வச்சிருங்கோ, என்ன கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, அப்புறம் நான் உங்கள்கிட்ட காசை வாங்கி போட்டு இஞ்சால வீடு கட்டையெல்லாம் போயிட்டேன்னு சொன்னால் அப்புறம் அந்த காசை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ இல்லைன்னு சொன்னால் அதெல்லாம் கணக்க பிரச்சனைகள். அப்புறம் உங்களுக்கும் எங்களுக்குமான முரண்பாடுகள் வரும். புலம்பெயர்றவங்கள என்னட்ட கொஞ்சம் காசு அனுப்புது வெளிநாடு வீடை கட்டி கொடுங்கன்னு சொல்லி அங்கே வீடு கட்டுறதுக்கு அதை ஒத்துழைக்கணே இல்லை. இங்கே ஒரு அமௌண்ட் சேர்ந்துட்டு என்ன செய்யறது அந்த காசை வச்சு? அதால பிரச்சனைகள் வரும், சோழிகள் வரும். அதால நான் சொன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு அதுக்கு முதலே 2 பேர் ஒரு சில பணத்தொகை அனுப்பியிருக்காங்க. அதுலேயும் வந்து அந்த ஜோகேஸ்வரி கனகசபைன்ற அம்மா வந்து உண்மையிலேயே பாவம். ஏன்னாடா கனடாலேருந்து போன முறையும் ஒரு பிரச்சனையான ஒரு வீடியோக்கு தான் நான் காசு அனுப்பினோம். ஒரு சில வீடியோக்கள் நான் அழிக்கிறதால வந்து கன பேரை நான் இழக்க வேண்டியது. புலம்பெயர்றவர்கள் நல்ல ஒரு நோக்கம், நல்ல பொடியன் ஒரு நல்ல ஒரு நோக்கம் வச்சுக்கிறாக்களை நான் இழக்க வேண்டி வருது வீடியோ அழிக்கிறதால. அப்ப இந்த ஜோகேஸ்வரி என்ற அம்மா வந்து போன முறையும் ஒரு குழப்பமான, அதாவது வந்து ஒரு முன்னாள் போராளி இந்த வீடியோ அது கன பேர் பார்த்து கொண்டு வரைக்க அவன் இந்த பிள்ளைகள் எல்லாம் குழம்பி நாங்கள் வீட்டை விட்டு வெளியில போறோம்னு சொல்லி குழம்பி வீடியோ அழிச்சாதான் உங்களுக்கு வீட்டுக்குள்ள வருவோமா, அப்படியான ஒரு பிரச்சனை அந்த வீடியோ அழிச்சுனா அந்த அம்மாண்ட காசு உதவியும் செஞ்சிருந்தாங்க. அப்ப அந்த அம்மா என்ன நம்புறா அந்த உதவி நாங்கள் சேர்த்துருக்கிறோம்னு சொல்லி. அதே மாதிரி தான் இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ அவன் குடும்ப பிரச்சனை நாங்கள் இந்த வீடியோ போடலாம் போயிட்டு இப்போ நான் வேணும்னா அந்த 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 காசை வந்து நான் அந்த பிள்ளைங்க அக்கௌண்ட்டுக்கு போடுவோம்னு பார்க்குறேன். ஒரு கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வந்து நாங்கள் அந்த பிள்ளைங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டோம்னா ஒரு பிரச்சனையும் வராதானே, அது நல்லதானே. அந்த ஒரு சின்ன தொகை பணம் இப்போ இவங்க வந்து 50,000 ரூபாய் அனுப்பிடுறாங்க. இன்னொரு அண்ணா வந்து பேர் ஃபோனில் வீடியோ எடுக்கிறபடியே அதை பார்க்கல, அது அவர்கிட்ட பேர் தெரியல, அவர் ஒரு 33,000 ரூபா அப்படி வந்திருக்குது. அப்போ அதையும் கொண்டு கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயம். அதை கொடுத்தோம்னு சொன்னால் இந்த அக்கௌண்ட்டுக்கு போடலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது உங்களோட அனுமதியோட நான் கண்டிப்பாக அப்படி ஒன்று செய்யறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை தம்பி வேணாவே வீடியோ போட வேணாமன்றவே அப்படி இப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த காசை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பிரயோசனப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இன்னும் ஒரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி.